அண்மை செய்தி, நேற்று இரவு முதல் சுமார் 500க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலமாக பாகிஸ்தான் தாக்குதலில் ஈடுபட்டதாக தற்பொழுது அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் 24 நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாகவும் நேற்று இரவில் இருந்து 500 ட்ரோன்கள் மூலமாக பாகிஸ்தான் தாக்குதலை மேற்கொண்டதாகவும் மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் தற்பொழுது தகவல் வெளியிட்டிருக்கிறது. சுமார் 50க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தகர்க்கப்பட்டதாகவும் மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ் வணக்கம். பகல்காம் தாக்குதலை முன்னிட்டு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். அதற்கான பதிலடியை பாகிஸ்தானுக்கு கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் 500க்கும் மேற்பட்ட ட்ரோன் மூலமாக வான்வழி தாக்குதலில் பாகிஸ்தான் ஈடுபட்டிருப்பதாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. 500க்கும் மேற்பட்ட அந்த ட்ரோன்களை எல்லாம் இந்தியா சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மதஸ்தலங்களை, தேவாலயங்கள் மற்றும் பள்ளிவாசல்கள் உள்ளிட்டவைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இந்தியா குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. அதே போல எங்கெல்லாம் அந்த ட்ரோன்கள் பறக்க விடப்பட்டிருக்கோ அந்த பகுதிகள் எல்லாம் ஆய்வு செய்து தற்பொழுது அதையெல்லாம் சுட்டு வீழ்த்திருப்பதாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. மேலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ட்ரோன் உதிரி பாகங்களை கைப்பற்றி இந்திய அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஆய்வு மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.